கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான இரட்சிப்பின் சத்தம் ஒன்று சாமுவேல் ரெண்டாம் அதிகாரம் எட்டாவது வசனம். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவர்களை பிரபுக்களோடே உட்காரவும் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்தரிக்கவும் பண்ணுகிறார். பூமியின் அஸ்திபாரங்கள் கர்த்தருடையவைகள், அவரே அவைகளின் மேல் பூச்சக்கரத்தை வைத்தார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, உங்களை நான் உயர்த்துவேன், உங்கள் குடும்பத்தை நான் உயர்த்துவேன் என்று கர்த்தருடைய ஆவியானவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார். நம்முடைய ஆண்டவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிற தேவனாயிருக்கிறார். அதோடு மாத்திரமல்லாதபடிக்கு அவர்களை பிரபுக்களோடு உட்காரவும் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்தரிக்கவும் பண்ணுகிறார். பாருங்க, பிரபுக்களோடு கூட உட்கார வைக்கிற அந்த மேன்மையான ஆசீர்வாதத்தை கொடுக்க கர்த்தர் ஒருவரால் மாத்திரமே முடியும். புழுதியிலிருந்து எடுத்து குப்பையிலிருந்து எடுத்து நம்முடைய ஆண்டவர் உயர்த்துகிற தேவனாயிருக்கிறார். ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், என் குடும்பம் ரொம்ப ஏழ்மையான ஒரு குடும்பம், எங்க குடும்பத்துல ஒன்றுமே இல்லாத ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு நாங்க இருக்கிறோம், நாங்க உயர்த்தப்பட முடியுமா, எங்களையும் ஆண்டவர் உயர்த்துவாரா என்று நீங்கள் இப்படிப்பட்ட சிந்தனையோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, உங்களை நான் உயர்த்துவேன், உங்களை நான் உயர்த்துவேன். குப்பை என்றால் எல்லாவற்றையும் துடைத்து தூர எறிகிற ஒரு பொருள்தான் குப்பை. வீட்டிலே அதை பெருக்கி கொண்டு போய் தூர கொட்டுகிறது தான் குப்பை. ஆண்டவர் சொல்லுகிறார், அப்படிப்பட்ட குப்பையிலிருந்து நான் உங்களை உயர்த்துவேன். எல்லாரால புறக்கணிக்கப்பட்ட, உங்க குடும்பத்தால ஒதுக்கப்பட்ட அந்த சூழ்நிலையில நீங்க இருக்கிறீங்களா? ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களை நான் உயர்த்துவேன்.
புழுதியிலிருந்து உங்களை எடுப்பேன். இப்போ இருக்கிற இந்த நிலைமையிலிருந்து நான் உங்களை எடுத்து உங்களை நான் உயர்த்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சவுல் சிறிய குடும்பம், ஆனா ஆண்டவர் தெரிந்து கொண்டு ராஜாவாய் உயர்த்தினார். தாவீது சிறிய குடும்பம், ஆடு மேய்த்து கொண்டிருந்தவர், அவரை ஆண்டவர் தெரிந்து கொண்டு ராஜாவாக உயர்த்தினார். யோசேப்பு சாதாரண குடும்பத்திலே பிறந்தவர், கர்த்தர் அந்த யோசேப்பை எடுத்து பிரதம மந்திரியாய் உயர்த்தினார். ஆண்டவராலே முடியாத காரியம் என்பது எதுவுமே கிடையாது. இன்றைக்கு எங்க குடும்பம் ஏன் எப்படி இருக்குது, எங்க குடும்பத்திற்கு ஒரு உயர்வே இல்லையே அப்படின்னு நீங்க நினைத்து கொண்டிருக்கிறீங்க. கர்த்தர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, நீங்க கலங்காதுங்க, திகையாதுங்க, பயப்படாதுங்க. நம்ம ஆண்டவர் உயர்த்துகிற ஆண்டவர். புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிற தேவன். தாவீதை அரசனாய் மாற்றின ஆண்டவர் உங்களையும் ஆசீர்வதித்து உயர்த்துவார். சவுலை அரசராய் மாற்றின ஆண்டவர் உங்களையும் ஆசீர்வதித்து உயர்த்துவார். யோசேப்பை உயர்த்தின ஆண்டவர் உங்களையும் உயர்த்துவார். அடிமையாக கொண்டு வரப்பட்டவர் தானியேல். அந்த தானியேலை தேசத்திற்கே அதிகாரியாக கர்த்தர் உயர்த்தினார். கர்த்தராலே முடியாத காரியம் என்பது எதுவுமே கிடையாது. ஆகையினால ஆண்டவர் உங்களை உயர்த்துவேன்னு சொல்றார். கர்த்தர் உங்களை உயர்த்தணும் அப்படின்னா ஒரே ஒரு காரியம், தாழ்மையா இருங்க. தாழ்மையுள்ளவர்களை கர்த்தர் உயர்த்துவேன்னு சொல்லியிருக்கிறார். ஆகையினால உங்க வாழ்க்கையில நீங்க தாழ்மையா இருப்பீங்க அப்படின்னா உயர்வு தானாக தேடி வரும். பெருமையுள்ளவர்களுக்கோ கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார். தாழ்மையுள்ளவர்களையோ கர்த்தர் உயர்த்துகிற தேவனாயிருக்கிறார். ஆகையினால மேட்டிமையான சிந்தனையை விட்டுட்டு, பெருமையான காரியங்களை விட்டுட்டு நீங்க தாழ்மையா இருப்பீர்கள் என்றால் கர்த்தர் கொடுக்கிற உயர்வு உங்களை தேடி வரும். எல்லா இடத்துலயும் நீங்க தாழ்மையா இருங்க. நீங்க செய்கிற வேலையில உயர்வு வரும். உங்க வியாபாரத்துல ஒரு உயர்வு வரும். படிக்கிற காரியத்துல ஒரு உயர்வு வரும். எல்லாவற்றிலையும் ஆண்டவர் உயர்த்துவேன்னு உங்களை சொல்றார். அதனால இன்னைக்கு என் குடும்பம் எளிமையா இருக்குதே, எல்லாரால புறக்கணிக்கப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறதே அப்படின்னு நீங்க கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவர் எளியவனை உயர்த்துகிற தேவன், புழுதியிலிருந்து எடுத்து குப்பையிலிருந்து உயர்த்துகிற தேவன். அதனால கவலைப்படாதுங்க, திகையாதுங்க. உங்களுக்கு உயர்வு தேடி வரும். நீங்க தாழ்மையா மாத்திரம் இருந்து பாருங்க.
எல்லாவற்றிலையும் தாழ்மையா இருந்து பாருங்க. உங்க பேச்சு, உங்க நடக்க, உங்க காரியங்கள் எல்லாவற்றிலும் தாழ்மை வெளிப்படட்டும். அப்படி நீங்க தாழ்மையா இருப்பீர்கள் என்றால் கர்த்தர் உங்களை தேடி வந்து உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துகிற தேவன். நம்ம ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, இந்த நாளிலும் கூட எங்களோடு கூட பேசின இந்த வார்த்தைகளுக்காக நன்றி அப்பா. நீங்க சொன்ன மாதிரி ஆண்டவரே ஒவ்வொருவரையும் உயர்த்துங்கப்பா. என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில குடும்பத்துல உயர்வு வரட்டும். நீங்க ஆண்டவரை உயர்த்துங்க. தாழ்மையா இருக்க எங்களுக்கு கற்றுத்தாங்கப்பா, கற்றுத்தாங்க, கற்றுத்தாங்க. பெரிய ஒரு உயர்வை கர்த்தர் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் கட்டளையிடுவீராக. நீங்க அப்படி செய்கிறதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஜெபத்தை கேட்டதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.